ட்ரெஸ்ஸு போட்டால் விட மாட்டேங்குது. எங்க ரியானுக்கு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு இருக்கிறோம், விட மாட்டேங்கிறாரு. பப்பா மறைக்கலன்னா பப்பு தான் தெரியுது ஃபர்ஸ்ட் வெளியே. அங்க இல்ல குண்டச்சி குண்டச்சி பத்தல குண்டச்சி அண்ணா டிராயர் குண்டச்சிக்கு குண்டு பையா.
அப்பதான் டிராயர்ல ஒரு ஓட்டை இருக்கு.
ஆமாம்மா என்னடா அங்க பாருங்க, சங்கிலி இரும்பு சங்கிலியே எல்லாத்தையும் பிச்சிருச்சு. நேற்று முந்நூறுரூவா போட்டு பையன் போய் வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படி அங்கே கட்டியிருந்தோம் அந்த சங்கிலி எல்லாம் பிச்சிருச்சு. கழுத்தில் எத்தனையோ பெல்ட் வாங்கி போட்டோம். அதுக்கப்புறம் நேற்று அந்த அறுத்த சங்கிலி எடுத்துட்டு போய் மூணாக வெல்டு பண்ணிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, எங்க பார்த்தீங்களா இரும்பு சங்கிலி எல்லாம் பிச்சு எடுத்து சங்கிலி பூரா பிச்சிருச்சு. நேற்று போய் வெல்டு பண்ணிட்டு வந்திருக்காங்க கழுத்து நான் கட் பண்ணது. ஐயோ கழட்டிடுச்சுமா
அரப்பாவியே,
கழட்டிடுச்சுமா.
அது அவனுக்கு லூஸாக இருக்கு போல.
ஆ எதிராம
அப்பதான்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எங்க ரியானுக்கு ட்ரெஸ் அழகா இருக்கா பார்த்து சொல்லுங்க. அடக்கவே முடியல, குடிச்சிட்டெல்லாம் வெளியே போக முடியல. டைம் டைம் சாப்பாடு, காலைல அஞ்சரை எல்லாம் சாப்பாடு. ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. டிராயர் போட்டோம், அவர் எல்லாம் கழட்டி போட்டாரு. டிராயர் வேணாமா அவருக்கு. எப்படி இருக்கு எங்க ரியானுக்கு பனின்னு? எந்திரிச்சு நில்டா இந்தா. ஆ இங்க பாருங்க, டிராயர் போடக்கூடாதான் எங்க ரியானு.
அப்பதான் பேண்ட் வா.
ஆஹா வேணாம்பா. பாருங்க எங்க ரியான் பாருங்க, என்ன அடம் என்ன குறும்பு. இந்த சங்கிலி எல்லாம் பிச்சு எடுத்து, புது சங்கிலி நேற்று இரும்பு சங்கிலி எல்லாம் பிச்சு பீஸ் பீஸாக ஆக்கிடுச்சு. கழுத்துல எத்தனை ஒரு பத்து பெல்ட்டுக்கு வாங்கி போட்டோம். அப்போ இரும்பு சங்கிலியை நேற்று எடுத்துட்டு போய் வெல்டு பண்ணிட்டு வந்துட்டாங்க. இது தவிர வேற எதுவும் ஒன்றும் பண்ண முடியல. பாருங்க, எல்லாம் வெல்டு பண்ணிட்டு வந்து நேற்றெல்லாம் போட்டிருக்கிறோம். கழுத்துக்கு பெல்ட் வாங்கி போட சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பெல்ட்டெல்லாம் அறுநூத்தம்பது ரூபா போட்டு எழுநூறுவா போட்டு இந்த பெல்ட் வாங்கி போட்டிருந்தோம். ஒரே ஒரு மணி நேரத்தில் எல்லாத்தையும் எப்படி கடிச்சதுன்னே தெரில. எட்டி எட்டி தலையை இங்கே இந்த பெல்ட் வாங்கி போட்டிருந்தோம். அருமையாக இருந்தது. அமேசானில் புக் பண்ணி வந்தது. எல்லாத்தையும் பிச்சு தூளாக்கிட்டார். ஒரே ஒரு மணி நேரம் தான் போட்டு விட்டுருந்தோம். ஊருக்கு போகலாம், காரில் கூப்பிட்டு போகிறதுக்கு வாங்கினோம். சரி போட்டு உள்ளே போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்து பார்த்தா அது கீழே கிடக்குது, எல்லாம் கடிச்சு துப்பிட்டாரு. அதே மாதிரி கழுத்துலேயும் அது மாதிரி தான் எத்தனையோ பெல்ட் வாங்கி போட்டோம். அப்படியே ஒரே சைடு ஒரு இழு இழுத்தா அவ்வளோதான், செம்ம பாருங்க எத்த சோறு ஆயிட்டாரு குண்டு பையன். ஆறு மணிக்கு தான், அஞ்சரை மணிக்கு சாப்பாடு, ஒம்பது மணிக்கு சாப்பாடு, பன்னெண்டரைக்கு சாப்பாடு, திரும்ப அஞ்சு மணிக்கு சாப்பாடு, திரும்ப ஒம்பது மணிக்கு நைட் படுக்குள்ள ஒரு சாப்பாடு. அதே மாதிரி வாக்கிங் கூப்பிட்டு போகணும் வெளியே. உள்ளே பண்ணுறதே இல்லை. ஒரு மணி நேரம்னாலும் கத்து கத்துன்னு கத்தி கூப்பிட்டு போவார். இந்த எங்கள் ரியான் எப்படி இருக்காரு, இவருக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குது என்னன்னு புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பழசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரு லைக் பண்ணி விடுங்க. எங்கள் ரியான் குட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்கள் தொல்லை பண்ணேன், உங்கள் ரவுடி பையன் ரவுடி பையன். ம் பாருங்க எப்படி இருக்காருன்னு. படிக்கூடாது, வாய் பல்லு போடுது இல்லை.
அத்தா ஆ
ஆ பாருங்க பாருங்க எப்படி இருக்காருங்க. ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா பாருங்க. ஐ ஐ ஐ சாப்பிட்டாரு, வாக்கிங் போயிட்டு வந்துட்டாரு. அங்கே பாருங்க எங்கள் பையனை எட்டி பிடிக்குது பேராண்டி மேலே இருந்து கொடுக்குறாங்க.
நிக்கிறா.
ஆ அப்படியே நிற்பார், ரொம்ப நேரம் அப்படியே நிற்பார். ம் புடி புடி விடாத, அண்ணாகிட்ட பிடிங்கோ, புடுங்க புடுங்க, விடாத விடாத, கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? அண்ணாக்கிட்ட வாங்க. ஆ விடாத விடாத, எட்டு எட்டு வாங்க, எட்டி வாங்க. வேணாமா ட்ரெஸ்ஸு?
ரேயான் ரேயான்.
ட்ரெஸ்ஸு நல்லா தான் இருக்கு, போட்டுக்கிட்டுரு.